இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாளுக்கு நாள் மனிதர்கள் வந்து சேர்ந்து தாவீதுக்கு உதவினார்கள். ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல மகா சேனையானார்கள். கர்த்தர் தாவீதோடு இருந்ததினால் எல்லாவற்றிலும் புத்திமானாக நடந்தான். போகின்ற எவ்விடத்திலும் அவனுக்கு ஜெயம் கிடைத்தது. எல்லாவற்றையும் தேவனிடத்தில் விசாரித்து செயல்பட்டான். அவனோடு கூட நானூறு பேர் வந்து சேர்ந்தனர். அவர்கள் முறுமுறுக்கிறவர்கள், கோபக்காரர்கள், கடன்பட்டவர்களாயிருந்தார்கள். தாவீது அவர்களை ஏற்றுக்கொண்டான், பாதுகாத்தான். ஏனென்றால் இவர்களை குடும்பத்தில் உள்ளவர்களோ மற்றவர்களோ ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். ஆனால் தாவீது அவர்களை ஏற்றுக்கொண்டு தன்னோடு கூட சேர்த்து கொண்டான். கர்த்தர் தாவீதின் மேல் பிரியமாய் இருந்ததற்கு காரணம், அவன் கர்த்தருக்கும் மனிதர்களுக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான். ஒதுக்கப்பட்டோரை நேசித்ததும் கூட ஒரு காரணமாகும். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான் என்று யோபு புஸ்தகத்தில் சொல்லப்பட்டது போல தாவீது பலத்தான். நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனிதர்களும் அவனிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். அப்பொழுது அவர்கள் தேவ சேனையைப் போல் மகா சேனையானார்கள். இன்று நாமும் கர்த்தரோடு சேர்ந்திருப்போம். நம்மோடு சேரும் ஒரு பெரும் கூட்டமும் தேவ சேனையைப் போல் இருக்கும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, சேனைகளின் கர்த்தராக நீர் எங்களோடு கூட இருப்பதினால் நாங்களும் மிகப்பெரிய சேனைகளாக இருக்கின்றோம். அதற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.